ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து ஃபன்னி மூமெண்ட், அதை நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். அது வந்து நம்ம மேக்னட் ஃபேமிலி அவங்க ரீசெண்டாக போட்ட வீடியோ தான் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம்.
வணக்கம் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மண்ட கோளாறான வேலை பார்த்து கண்டமான மெண்டல் தனமான வேலையால உண்ட வாங்கின முரட்டு முட்டாள்களோட சிறப்பு சம்பவங்களை தான். ஆகச்சிறந்த ஆகாவளிகளா தேர்ந்தெடுத்து அதுல ஏகப்பட்ட ஏலியன் ரக மூளைகளோட வேலை பார்த்த நட்டு கலண்ட புத்திசாலிகளையும் அறிவிலியான அதிமேதாவிகளையும் அதை போட்டு காட்டுறது முக்கியங்கிறதுனால ஏறிட்டார்.
அள்ளி போட்டு வந்திருக்கோம். என்றோ முடியா
இல்லை டப்பிங்கே நல்லா இருக்குது, டப்பிங் சூப்பராக இருக்குது.
ஏறி எடுத்தவருக்கு ஏகப்பட்ட சிக்கல்.
இளநீ என்ன விட்டுற?
கண்ணை வஞ்சிட்டோ இளநி தாமல வெட்டுறேன்.
எல எல எத்த மூதி பாத்துல
இப்பதான் செத்த மூதி பாக்கலையால.
அதெல்லாம் அர்னால்டுக்கே தெரியாத ஒர்க் அவுட்.
மண்டகாசனா, பித்து சூளா, உக்கராசனாவை இப்படி இப்படி தினமும் காலை பத்து நிமிஷம் பண்ணால்
பலன் கிடைக்குமா குரு?
பத்து நிமிஷம் வேஸ்ட் ஆகும்.
மகான் குரு.
எல்லாராலையும் அதை பண்ண முடியாதுல்ல.
தப்பிச்சு போறதுக்கெல்லாம் தனி தகுதி வேணுமடா.
டே டே சொல்லி குர்ரா.
இடுப்ப வளைச்சு குண்டலத்தை நெளிச்சு காலை இழுக்கணும். வரட்டா?
டே டே ப்ளீஸ்டா. ஐயோ போறானே. டேய் எப்படி தப்பிக்கணும்னு சொல்லி குர்ரா.
கத்துக்கிற ஆர்வம்,
அவருக்கு பணத்திமிரு.
பெக்கர் பாய்ஸ், நடந்தே எல்லா இடத்துக்கும் போறீங்களே, அசிங்கமா இல்ல? கார்லயே போவேன்டா நானு.
பெட்ரோல் விலை ஓவர் மாப்பிள.
பெட்ரோல்னா என்ன?
ஆணவத்தோட அடி எடுத்து வைப்பார்.
பாட்டி ஆண்டிக்கு புரியல.
தொர தொர என்னடா இது தொர?
ஏமா உன் கண்ணை தோற, உன் வண்டி பின்னாடி நிக்குது.
ஓஹோ, அங்க இருந்ததுனால கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
நல்ல சாவு வருமா?
ஒன்னும் இல்ல, அவரு ஆத்தரு மாறுகண்ணு.
இவரு ஜான் மானஸ்தன்னு.
வழி விடுறியா வண்டியை விடவா?
வண்டியை தூக்கி உன் கடவாயில விடவா?
முடியாத போர்.
அவர் இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சிருக்கார்ல.
எங்களுக்கு தெரியாதா சைக்கிளை எப்படி ஓட்டணும்னு?
தலைகீழா வச்சு படிச்சிருக்காரு.
யாராண்டையாவது கேட்கணும் எப்படி ஓட்டணும்னு.
அண்ணன் புள்ளைய ஏமாத்தி பூவா ஊட்டினாரு.
மேல் மாடியில ஓபன் பண்ணுங்க. முழிங்க முழிங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டீங்களா? கடிச்சுக்கா கடிச்சுக்கா, ஈஸியா வேலையை முடிப்பண்டா உங்க அப்பன்.
இதெல்லாம் மனுஷன் நிம்மானா?
அடுத்த வாய பால்கனில ஓபன் பண்ணுங்க.
உலகம் தெரியாத மனுஷனா இருக்கார்.
அது அரசாங்க முயற்சி.
கூப்பிட்ட உடனே வருமா?
ஆமாப்பா.
இங்க எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் ப்ளீஸ்.
ஆம்புலன்ஸுக்கு எமர்ஜென்சி, இன்னொரு ஆம்புலன்ஸ் ப்ளீஸ்.
ஆழ்கடலே அவரை கண்டு நடுங்கும்.
ஆளு அவன் ஒரு மார்க்கமா இருக்கான் ஆளு. என்னடா சொல்ற?
ஆழ்கடல்ல அவர் நடுங்குவாரு.
குழந்தைக்கு கருணை இருக்கும்ல.
அப்பா, இந்த மீனை காப்பாத்தணும்பா.
குழந்தையும் கடவுளும் ஒண்ணுயா?
வளைச்சுக்கவா.
கடவுளே இல்லையா?
நல்ல வேளை தண்ணியில விழுந்தா செத்துருக்கும்.
பங்காளி பாத்தடி பிங்கு உழுகணும். ஐயா
விழுந்துருச்சு. அதுவுமா
அவர் பயிற்சி கொடுத்தாரு.
தவுளுண்டு தகர டப்பா பாரு, போய் எடுத்துட்டு வந்து சேரு.
அப்படியோ விட்டான்டா மெண்டல் பைய.
வந்துருவான்ல,
சுதந்திரண்டோய்.
கண்டிப்பா வந்துருவான். குறையறாம குடிங்க.
அடடே, நுரை இல்லாம கோலை ஊத்தி நிறைய சேவை பண்றீங்க போலயே. உங்களை மாதிரி ஆளுகள்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த சமூகம்.
சாரு, நாங்க அன்பளிப்பெல்லாம் எதிர்பார்க்கல.
அன்பளிப்பா? அடியனுக்கு ஒரு அரைக்கப்ப ஊத்துமா, தானம் தருவாங்கன்னா டம்ளரோடய தெரியறது.
அட பிசினாரி,
நுர வராம நரம்ப நரம்ப.
கண்ணை கட்டி இருந்தாலும் இலக்க மறக்க மாட்டார் அவரு.
கோல்டு மெடலை போட்டு விட்றா ஒலிம்பிக்க.
ஊசி கூட போட முடியாது. முடிஞ்சா நுழைஞ்சுக்க எக்ஸ்பிரஸ் வந்து விட்டது.
முடிஞ்சா நுழைஞ்சுக்க.
How that possible? அடுத்த வண்டிக்கு போயிடுவான்.
அடுத்த வண்டி முழுசா நனைஞ்சுக்க எக்ஸ்பிரஸ் மூன்று நிமிடத்தில் வந்தடையும்.
வழங்குச்சு.
அங்க தாயும் சேயும் துயில் கொள்ள
மம்மியார் மூஞ்சில பூசிக்கொள்ள அகிலம் உள்ளவரை எங்க அம்மா புகழே நழைச்சிருக்கும்.
பாஷ போராட்டம்.
மிஸ்டர் கத்துக்குட்டி, கடை போர்ட்ல இருந்தே கத்துக்க ஆரம்பிக்கணும்.
Okay okay sir.
Come on, நான் போய் கடன் சொல்லி டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
பயங்கரமான போர்டா இருக்கே.
காரோட பவர்ஃபுல்லான இன்ஜினை பத்தி போர்டுல எழுதி பிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
இன்ஜினையே போர்டுல பிக்ஸ் பண்ணிருக்கோம் சார்.
என்ன சொல்றீங்க?
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க ஐயா.
Nice work.
Thank you sir.
அவரை திருத்திக்கிட்டு இருக்க
முப்பத்தி நாலு மார்க்கா இந்த வாட்டியும் பெயிலு. ஏ பங்காளி, ஊத்திக்கிட்டு கடிச்சுக்கலாம், கடிச்சுக்குனே ஊத்திக்கலாம். தக்காளி காத்தடிக்குது காத்தடிக்குது, கை தவறி கொண்டையில அடிக்குது,
திறத்தவே முடியாது.
அவருக்கு சுருக்குன்னு வந்துரும்.
போற மாதிரி வளர்ந்து கட்ட மெச்சூரிட்டி ஆகாத மெண்டல் பையன்.
அடிங்க, வெடுக்கு வெடுக்கு வெடுக்கு. ஒழுங்கு மரியாதையப்பா மன்னிப்பு கேட்கல.
அவரு மவனுக்காக வேண்டினாரு.
என் பையன் எப்படியாவது உருப்பிட்டு முன்னேறி மேல போயிடணும் ஆண்டவா. அதெல்லாம் முன்னேறிடலாம். முக்கு கடையில மொட்லி வாங்கணும், ஒரு பத்து ரூபா கொடுப்பா. உருப்படாதுன்னு தெரியும். உப்பருவாளா பறந்தாமா?
பறந்தாதானே.
அங்க எல்லாரும் கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணாங்க.
எவ்வளவு சார்?
இருநூத்தி ஐம்பது சார்.
எடுத்துக்கிறேன்.
தக்காளி இன்னைக்கு உன் மண்டையில மைதா மாவு பெணையில.
வேற என்ன இருக்கு?
கொட்டை நீக்கி குதிரை வாலி கசாயம் இருக்கு. தொண்டையில படாமல் ஒடுக்குன்னு குடிக்கிறீங்களா?
எனக்கு காய் எடுக்கப்பட்ட கட்லா மீனோட செவில்ல செஞ்ச சூப்பு வேணும்.
செஞ்சிருவோம் சார்.
பெல்லு கட்டலைனா
செஞ்சே போடுவோம் சார்.
படிச்ச பொண்ணு இல்ல,
பயன் ஒண்ணும் இல்ல. சகதி இருந்தாலும் சாதனை பண்ணுவான். யாருகிட்ட காலை வரும் சடி சகதி.
அவருக்கு மனம் நெகிழ்ந்து போச்சு.
இல்லாதவங்களுக்கு கண்மூடித்தனமா உதவுறீங்களே, உங்க அன்பு அல்டிமேட்.
பரவாயில்லைங்க.
அதுவும் சூடா சமைச்சு சர்வ் பண்றீங்க பாருங்க, that is top notch.
பரவாயில்லைங்க.
உங்க அன்புக்கு கைமாறு என்ன? அட
காலையில எல்லாம் ஒழுக வேணாம் சார்.
நான் குழம்பு கரண்டி எடுக்கிறதுக்கு குடிஞ்சங்க.
அவனை தடுக்கிறதுக்கு இது போதுமா?
Yes boss.
மண்டை நுழையிற அளவுக்கு கேப் இருக்கு.
அவன் உருண்டை மண்டையன் பாஸ், இது சதுர மண்டையனு காணுது.
Very good.
நம்ம பிடிக்க வேண்டியது யார?
சதுர மண்டைனா பாஸ்.
விளங்கும்.
விளங்கல பாஸ்.
அவருக்கு சட்ட ரீதியா பிரச்சனை.
ஹலோ ஆளு.
சொல்ற பாலு.
ஆ ஆளு, ஒரு சட்ட சிக்கல் ஆயிப்போச்சு.
என்றா?
ஜட்டியா போட்டுட்டு சாவிய வீட்டுல விட்டேன்.
அட கேரம் பிடிச்சவனே.
இப்ப முட்டின்னு வருது, முடியல.
அது நாரடிச்சு போடாத.
பசங்கோ கதவை தட்டுறாங்கோ, சீக்கிரமா.
சொல்லி தருவேன், ஆனா சொரிஞ்சுக்கிட்டே கேட்கணும். கை வைக்கிறானா கன்ஃபார்ம் காதல் தான். இப்ப மேக்ஸ் சொல்லித்தரேன், அப்புறமா கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரியா?
கையை எடுத்ததுக்கு அப்புறமும் அந்த நினைவுகள். ஒரு நிமிஷம், யாராவது கை அங்க இருக்கு. அப்ப என் சொல்றல என்ன இருக்கு?
வாத்தியாரின் அன்பு இருக்கு.
ஐயோ பல்ல விளக்காத பொண்ணகை.
பாவம் தலப்பாவும் பச்சையா போச்சு.
சிங்கையா சிங்க் ஆகிட்டாரு.
இந்த பிரச்சனையை குறித்து கூர்ந்து ஆலோசிக்கும் போது உத்தியை கத்தியாக மாத்தி
நெத்தி குத்திர போதுங்க ஐயா.
அவங்க பல தாளத்தோட வந்தாங்க.
திருவிழாக்கு பெரிய டொனேஷன் வாங்கிட வேண்டியதுதான். என்னங்க மாமு?
போயா பெரிய கேட்டாருக்கு குடுப்பாப்ல.
அந்த பக்கம் ஒரே தளம் தான் கேட்டுச்சு.
ஆ ஏகத்தாளம், ஓடுங்க ஓடுங்க.
ஐயா கம்பீர போகுது கமான்.
அவரு செஞ்ச பாவம் அவரையே.
வீரனை நெஞ்சில சுடணும்டா. ஆ வெண் சுருட்டு
பின்னாடி சுட்டுருச்சு.
அன்னைக்கு ஸ்கூல்ல விளையாட்டு நாள்.
ஏய் இன்னைக்கு டென்னிஸ் ஒரே பண்ணுதான்டா.
ஆமாண்டா. டேய் அவனை பாடுறா.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டேன்டா பேட்டை.
அடே கூமுட்ட, இது கொசு அடிக்கிறது.
கொசுவும் டென்னிஸ் விளையாடுமா என்ன?
கிழவரு கிளம்பி இருக்காரு.
அதாகப்பட்டது ஊர் ஜனங்களே, ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை வல்லம் வருது.
எங்க வருது?
பின்னாடி.
ஏய் அம்மாடி.
ஆத்தாடி.
குசும்புக்காரரு.
அங்க புடிச்சிட்டாங்க.
சட்டவிரோதமா மீன் திருடினதுக்காக. சார் நான் ஒன்னும் பண்ணல, என் மேல எந்த தப்பு இல்ல, நம்புங்க சார்.
நீங்க போடு
ஆமா சார், மீசையில மீன் முள்ளு மாட்டி இருந்தது. உள்ள போறது உறுதிதான் போலயே.
கள்ளப்பையன்
ஜாமீன் கூட கிடைக்காது.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
எப்படித்தான் முந்தா நேத்து என்னை ஏமாத்திட்டு போன எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மேல இடி விழுந்துருச்சு. கவலைப்படாதீங்க, இப்ப அவ கரண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆயிட்டா.
சரிங்கடா.
நன்றி.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
அந்த கடையில கஸ்டமரை நம்புவாங்க.
எவ்வளவுங்க? எண்பத்தி நாலு. எண்ணி பாலு மேடம் ஒரு நிமிஷம். நாற்பது அறுபத்தி ஒன்பது எழுபத்தி மூணு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று. அதையே என்ற ஐம்பது காசு குறையுது.
இல்லை,
முட்டாய் கொடுத்துருங்க.
நம்பிக்கை இல்லை. அது சரி, கேஎல் தான். இன்றைக்கு வீடியோ செம்மையாக இருந்துச்சு. உண்மைக்கு மேலே அவ்வளோ அந்த அந்த மிருகங்களுக்கு வாய்ஸ் கொடுத்த அவ்வளோ அந்த டப் பண்ண எவ்வளோ இந்த உண்மையாகவே அந்த மிருகங்கள் கதைக்கிற மாதிரி அந்த அப்படி ரியலாக இருக்குது. டப் பண்ணவர்களுக்கு சொல்லிட்டேன், சூப்பர் டப்பிங் உண்மைக்கும் நல்லா இருக்குது. இன்றைக்கு எல்லா வீடியோவும் சூப்பர் சூப்பர் சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த என்ன வீடியோ நம்ம போட்டு ரியாக்ட் பண்ணுவோம்ன்ற நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அடுத்த வீடியோவில் நான் ரியாக்ட் பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதில் எதுவும் குறைகள் இருக்கா, இல்லை நம்ம எதுவும் இதை நாங்கள் எதையும் வேறு மாதிரி மாற்றி வேறு மாதிரி எதுவும் செய்யலாமா, உங்களோட ஐடியா எதுன்னு நான் சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணுறோம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.